ஏய் ஏய் ஊரு உங்க அம்மா பார்த்துனுக்குறாங்க.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
எப்பா இந்த பொறுக்கியை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எஃப்ஜே பொறுக்கியோட சேட்டைகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஆதிரை இருக்கிற வரைக்கும் ஆதிரை பின்னாடியே காஜி பிடிச்சி சுத்தின மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல அந்த பொண்ணை நானா வாண்டடா போய் காதல் பண்ணல, அந்த பொண்ணு தான் என் மேல பைத்தியம் மாதிரி பின்னாடியே சுத்துறா அப்படிங்கிற மாதிரி ஆதிரை மேல பழிய தூக்கி போட்டான். அதுக்கப்புறமா ஆதிரை வெளியே போயிடுறாங்க. ரம்யா கிட்ட கொஞ்ச நாள் குழஞ்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அரோரா கிட்ட குழஞ்சிக்கிட்டு இருக்கான். ஏன் கனியை கூட விட்டு வைக்கல. கனி எஃப்ஜே பண்ற லீலைகள் அப்படிங்கிற மாதிரி பல வீடியோக்களை பார்க்க முடியுது. என்னதான் அக்கா தம்பின்னு சொல்லிக்கிட்டாலுமே அவன் பண்றதை பார்க்கும்போது அக்கா தம்பி பண்ற மாதிரிலாம் இல்ல அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல எஃப்ஜே பொறுத்தவரை இப்போ அவனோட டார்கெட் வியானா அப்படின்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே காதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கண்டென்ட்டே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கண்டென்ட்டுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள மாமா வேலை பாக்குறத வேலையா வச்சுக்கிட்டு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான்ல, காமெடியன் அப்படிங்கிற போர்வைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு வன்மத்தை மட்டுமே கொட்டிக்கிட்டு இருக்கிற விக்ரம் தான் அந்த இடத்துல மாமா வேலை பார்த்தவன். என்னதான் விக்ரம் மாமா வேலை பார்த்தாலுமே வியானாவால எஃப்ஜே பிரிஞ்சு இருக்க முடியல போல. ஆதிரை வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி விலகி இருக்கிறாங்க. இருந்தாலும் எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை ஏன் என்கிட்ட பேச மாட்டுக்க, ஏன் என்கிட்ட வந்து உட்கார மாட்டுக்க, பழைய மாதிரி ஏன் க்ளோஸா இருக்க மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பின்னாடியே போறான். அதே மாதிரி நேற்றுக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல ஸ்பான்சர் டாஸ்க் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வியானாவை கட்டி பிடிக்கிறதுக்கு போறான் எஃப்ஜே. அந்த இடத்துக்கு கரெக்டா கானா வினோத்தும் வராரு. ஏ ஏ ஏ அம்மா எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வியானாவுக்கு ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. இருந்தாலும் வியானாவை பொறுத்தவரை ஆசைப்பட்டு தானே கட்டி பிடிக்க போறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா நாங்க பண்றதை கூட மக்கள் பார்ப்பாங்களோ இல்லையோ, உன்னை பொறுத்தவரை ஆயிரம் தடவை சொல்லி காட்டுவ போலயே அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மாவை பொறுத்தவரை உத்தமி வேஷம் போடுறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே பொறுக்கி வந்து என்னன்னே இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அந்த இடத்துல கானா வினோத்தை பொறுத்தவரை, லே இது நாள் வரைய நீ ஒரு ஆணை கூட கட்டி பிடிச்சு நான் பார்த்ததே இல்லையாடா, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பெண்களையும் கட்டி பிடிச்சிட்டு சுத்துறியே அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேருமே அப்படியே கலைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நடுராத்திரியும் அதே காதல் கண்டன் ஓடுது. கிச்சன் ஏரியால எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேர் மட்டுமே நிக்கிறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே பொறுத்தவரை ஏன் பழைய மாதிரி என்கிட்ட நெருக்கமா பழக மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். வியானா வந்து அமைதியா இருக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பொறுக்கி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல வியானா வந்து சினுங்கிட்டே இருக்கிறாங்க. எஃப்ஜே பொறுத்தவரை புரிஞ்சிருச்சு, ஆதிரை அரோரா கூட நான் க்ளோஸா இருக்கிறது தானே உனக்கு பொறாமையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். வியானா வந்து போயிடுறாங்க. இப்படி நேத்து ராத்திரியுமே இவங்க ரெண்டு பேருமே காதல் மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இந்த சீசனை இவ்வளவு ஒஸ்டா கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. ஆமாங்க, பார்வாவது கமர்தீனை மட்டும் காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டனை கொண்டு போறாங்க. அதே நேரத்துல கமர்தீன் வந்து பார்வுக்கு உண்மையா இல்லாம எனக்கு அரோரா தான் வேணும், எனக்கு பலூன் அக்கா தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி பலூன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். அதே நேரத்துல பலூன் அக்காவை பார்த்தோம் அப்படின்னா பலூன் அக்காவுக்கு இவன் தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல, எவனாவது ஒருத்தன் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் பலூன் அக்கா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை அரோரா, வியானா, ஆதிரை அப்படிங்கிற மாதிரி மூணு ட்ராக் ஓடிட்டு இருக்காரு. என்னதான் நடக்குது அப்படிங்கறது பொருளை. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை எஃப்ஜே வியானா இவங்களோட காதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
ஏய் ஏய் ஊரு உங்க அம்மா பார்த்துனுக்குறாங்க.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.